Hi, hello, welcome to Masters Desk. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நலமா இருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த நுழைவுத் தேர்வுகள் தெரிந்து கொள்வோம். இந்த வரிசையில் வந்து இந்த வாரத்தில் வந்து ஒரு முக்கியமான நுழைவுத் தேர்வு பற்றி பார்க்க போறோம். V I T triple E, அதாவது வந்து Vellore Institute of Technology Engineering Entrance Examination. பொதுவாக இந்த இன்ஜினியரிங் படிக்கிற மாணவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு வருஷத்துக்கு வந்து நூற்றுக்கணக்கான காலேஜஸ்ல இருந்து கிட்டத்தட்ட வந்து எண்பதாயிரம் இன்ஜினியர்ஸ் வந்து வெளியில வராங்க ஒரு வருஷத்துக்கு. இவங்க எல்லாத்துக்கும் வந்து வேலை கிடைக்குதா, இவங்க எல்லாரோட லைஃபும் நல்லா இருக்கா அப்படிங்கிறது வந்து ஒரு செகண்ட் கொஸ்டின். பட் ஒரு இன்ஜினியரிங் கிராஜுவேட் அப்படிங்கிறவர் வந்து ஒரு நல்ல இன்ஸ்டியூட்ல இருந்து படிச்சா அவருக்கு கண்டிப்பா வந்து ஒரு தரமான ஒரு ஜாப் கிடைக்கும், நல்ல சேலரி கிடைக்கும் அப்படிங்கிறது மட்டும் தான் உண்மை. இந்தியாவோட டாப் மோஸ்ட் யூனிவர்சிட்டிஸ் நிறைய இருக்கு. அந்த டாப் மோஸ்ட் யூனிவர்சிட்டியில one of the important university அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெள்ளூர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி வந்து சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல ஆரம்பிக்கப்பட்ட இந்த நிறுவனம் வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து டீம்டு யூனிவர்சிட்டியா வந்து மாறிச்சு. இவங்க வந்து ஒரு தனி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்றாங்க. அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல பாஸ் பண்ணா மட்டும்தான் வந்து இங்க வந்து விஐடியில வந்து நம்மளுக்கு வந்து சான்சஸ் கிடைக்கும். விஐடி யூனிவர்சிட்டி பத்தி சொல்றப்ப வந்து இவங்க கிட்டத்தட்ட வந்து அறுபத்தி ஆறு அண்டர் கிராஜுவேட் கோர்சஸ், ஐம்பத்தி எட்டு போஸ்ட் கிராஜுவேட் கோர்சஸ், அப்புறம் வந்து பிப்டீன் இன்டகிரேட்டட் கோர்சஸ், ரெண்டு ரிசர்ச், ரெண்டு எம்டெக் இண்டஸ்ட்ரியல் ப்ரோக்ராம்ஸ் இதெல்லாம் வந்து ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட இன்ஜினியரிங் ப்ரோக்ராம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பிரபலமான ஒன்று. இந்த இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் வந்து நிறைய டாப் மோஸ்ட் கம்பெனிஸ்ல, வேர்ல்டு வைடு டாப் மோஸ்ட் கம்பெனிஸ்ல வந்து இவங்களோட இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ் வந்து பிளேஸ் ஆயிருக்காங்க. அதே மாதிரி வந்து கேம்பஸ் இன்டர்வியூஸும் வந்து பாத்தீங்க அப்படின்னா டாப் மோஸ்ட் கம்பெனிஸ் எல்லாமே வந்து இந்த இங்க யூனிவர்சிட்டிக்கு வந்து கேம்ப கேம்பஸ் இன்டர்வியூஸ்க்கு வந்து வருவாங்க. ஸோ ஒரு நல்ல யூனிவர்சிட்டி, இந்த யூனிவர்சிட்டியில படிக்கிறதுக்கு நீங்க இந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணி ஆகணும். ஸோ இந்த யூனிவர்சிட்டி பத்தியும் இந்த எக்ஸாம் பத்தியும் வந்து இந்த வீடியோவில் பார்ப்போம், வாங்க போகலாம். விஐடி பத்தி நம்ம சொல்லிட்டு இருந்தோம் இல்லைங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சாரி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வந்து டீம்டு யூனிவர்சிட்டி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம் இல்லைங்களா? லாஸ்ட் இயர் அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல வந்து கியூஎஸ் வேர்ல்டு யூனிவர்சிட்டி ரேங்கிங்ஸ் சொல்லிட்டு ஒன்று கொடுப்பாங்க. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட வேர்ல்டு வைட் ரேங்க், அதாவது குளோபல் ரேங்க் வந்து பாத்தீங்க அப்படின்னா eight fifty one to nine ஹண்ட்ரட்ல வந்து இருக்கு. ஸோ வேர்ல்டு வைடு யூனிவர்சிட்டியில வந்து eight fifty one to nine hundred positions, அந்த பொசிஷன்ஸ்ல வந்து இருக்காங்க. ஸோ இந்த யூனிவர்சிட்டியோட குவாலிட்டி வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி இவங்களோட ஒரு டாப் ஃபிஃப்டீன்ல வந்து ஒரு எயிட் சப்ஜெக்ட்ஸ் வந்து ரேங்க் பண்ணியிருக்காங்க. வேர்ல்டு வைடு யூனிவர்சிட்டிஸ்ல வந்து ஒரு எயிட் சப்ஜெக்ட்ஸ் வந்து டாப் ஃபிஃப்டீன்ல வந்து ரேங்க் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய ரேங்கிங்ஸ். அதே மாதிரி என்ஏஏசில வந்து ஏ பிளஸ் பிளஸ் கிரேட் வந்து வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி சாங்காய் ரேங்கிங்ல வந்து டூ டு த்ரீல வந்து வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய ரேங்கிங்ஸ் வாங்கின ஒரு யூனிவர்சிட்டி, நல்ல குவாலிட்டியான யூனிவர்சிட்டி. ஸோ இந்த யூனிவர்சிட்டியில இன்ஜினியரிங் படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாப் அப்படிங்கிறது வந்து கன்ஃபார்ம்டு, ஒரு நல்ல பொசிஷன், உங்களோட லைஃபும் வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த யூனிவர்சிட்டி வந்து ப்ரிஃபர் பண்ணலாம். ஸோ விஐடி பார்த்தீங்க அப்படின்னா வந்து மொத்தம் வந்து நாலு கேம்பஸ் வச்சிருக்காங்க. வெள்ளூர், சென்னை பக்கத்தில் உள்ள வெள்ளூர், அந்த அங்க வந்து ஒரு கேம்பஸ் இருக்குங்க. சென்னையில ஒரு கேம்பஸ் இருக்கு. அமராவதி ஆந்திர பிரதேஷ் அங்க ஒரு கேம்பஸ் இருக்கு. போபால் மத்திய பிரதேஷ் அங்க ஒரு கேம்பஸ் இருக்கு. ஸோ மொத்தம் வந்து நாலு இடங்கள்ல வந்து இவங்களோட கேம்பஸ் இருக்கு. வெள்ளூர், சென்னை, அமராவதி, போபால், இந்த நாலு இடங்கள்ல வந்து இவங்களோட கேம்பஸ் இருக்கு. அது இல்லாம இவங்க வந்து நாற்பத்தஞ்சு பிடெக் ப்ரோக்ராம்ஸ் இந்த நாலு கேம்பஸ்லயும் சேர்த்து மொத்தமா வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு பிடெக் ப்ரோக்ராம்ஸ் வந்து இவங்க வந்து கொடுக்குறாங்க. Various BTech BTech programs Aerospace engineering, biotechnology, bio engineering, chemical engineering, civil engineering, computer science and engineering, computer science and engineering blockchain technology base பண்ணி, அதே மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரோபோட்டிக்ஸ் அதை பத்தி படிக்கிறது. அதுக்கப்புறம் வந்து cyber security and digital forensics அதை பத்தி படிக்கிற கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங். அதுக்கப்புறம் வந்து ஹெல்த் இன்ஃபர்மேட்டிக்ஸ் பத்தி படிக்கிற கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங். அதை அதுக்கப்புறம் வந்து கிளவுட் கம்ப்யூட்டிங் அண்ட் ஆட்டோமேஷன் அதை பத்தி படிக்கிற ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங். அதுக்கப்புறம் வந்து பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் பத்தின இன்ஜினியரிங். அதுக்கப்புறம் இன்ஃபர்மேஷன் செக்யூரிட்டி. அதுக்கப்புறம் வந்து computer science and engineering and business systems in collaboration with T C S, டிசிஎஸோட collaborate பண்ணி படிக்கிற ஒரு கோர்ஸ் அது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து computer science and engineering and business systems அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோர்ஸ். அதுக்கப்புறம் வந்து computer science and engineering data science base பண்ணது. அதுக்கப்புறம் வந்து இன்டர்நெட் ஆஃப் திங்ஸ் அதை பத்தி அதை பேஸ் பண்ண கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங். அதுக்கப்புறம் வந்து computer science and engineering cyber physical systems. அதுக்கப்புறம் கேமிங் டெக்னாலஜி, அதுக்கப்புறம் education technology, e commerce technology, artificial intelligence and machine learning, blockchain technology, cyber security, data analytics, software engineering, V L S I design and technology, அதுக்கப்புறம் வந்து artificial intelligence and cyber cybernetics. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து electronics and communication engineering, electronics and communication engineering with embedded systems, அதுக்கப்புறம் electronics and communication engineering V L S I பத்தி படிக்கிறது, அதுக்கப்புறம் electrical and electronics engineering, electronics and instrumentation, அதுக்கப்புறம் electronics and communication engineering with biomedical engineering, அதுக்கப்புறம் electrical and computer science engineering, electronics and computer engineering, information technology, fashion technology, mechanical engineering, mechanical engineering with artificial intelligence and robotics, அப்புறம் mechanical engineering with automatic design, mechanical engineering with robotics, mechanical manufacture engineering, அதுக்கப்புறம் mechanical engineering with electrical vehicles, mechanical mechanics and automation. இந்த மாதிரி வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு ப்ரோக்ராம்ஸ் வந்து இவங்க இந்த நாலு கேம்பஸ்லையும் வந்து சேர்ந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா வந்து நீங்க வந்து ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுத வேண்டியிருக்கும். அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமோட பேர் தான் விஐடி ட்ரிபிள் இ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, Vellore Institute of Technology Engineering entrance exam. So இந்த எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீங்க இந்த எக்ஸாமுக்கு குவாலிஃபை ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் வந்து பிளஸ் டூல வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணிருக்கணும். Physics, chemistry, mathematics and biology இதுல வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணிருக்கணும். இதே எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸா இருந்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஸ்கோர் பண்ணிருந்தீங்கன்னா போதும். ஸோ ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா வந்து பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்ஸ், பயாலஜி இது இது படிச்சவங்க, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்ஸ் இது மட்டும் படிச்சவங்க, இவங்க வந்து என்ன எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா வந்து அந்த எக்ஸாம்ல வந்து என்னென்ன பேப்பர்ஸ் வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா mathematics, physics, chemistry, English and aptitude இதுதான் வரும். இவங்க வந்து எல்லா பிரான்ச்சஸ்க்கும் வந்து அப்ளை பண்ண முடியும். அதாவது நீங்க வந்து உங்களோட பிளஸ் டூல வந்து பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்ஸ், பயாலஜி இந்த நாலு சப்ஜெக்ட்டும் படிச்சிருந்தீங்கன்னா, அல்லது வந்து பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்ஸ் இந்த மூணு சப்ஜெக்ட் படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்க வந்து எந்த இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ், எந்த இன்ஜினியரிங் டிசிப்ளின் வேணாலும் வந்து நீங்க வந்து அப்ளை பண்ண முடியும். வேறஸ் நீங்க ஒருவேளை வந்து பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி மட்டும் படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்க வந்து எழுதுற எக்ஸாம்ல வந்து என்ன இருக்கும், என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல வந்து என்ன டாபிக்ஸ் கேட்பாங்க அப்படின்னா வந்து biology, physics, chemistry, English and aptitude இது இருக்கும். இங்க வந்து என்ன கோர்சஸ்க்கு வந்து அப்ளை பண்ண முடியும்னா அஞ்சு கோர்சஸ்க்கு தான் அப்ளை பண்ண முடியும். நீங்க இன்கேஸ் வந்து மேத்ஸ் படிக்காம பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி மட்டும் படிச்சிருந்தீங்க அப்படின்னா பிடெக் பயோடெக்னாலஜிக்கு வந்து அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி BTech computer science and engineering apply பண்ணலாம். அதே மாதிரி வந்து BTech electronics and communication engineering with biomedical engineering அதுக்கு அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பிடெக் பயோ பயோ இன்ஜினியரிங் அதுக்கு அப்ளை பண்ணலாம். BTech computer science and engineering with health informatics இந்த அஞ்சு கோர்சஸ்க்கு மட்டும் தான் வந்து நீங்க அப்ளை பண்ண முடியும். ஸோ நீங்க என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸாம் வந்து எப்பயுமே வந்து ஆன்லைன் எக்ஸாமா தான் இருக்கும். ஸோ இந்த எக்ஸாமோட பேட்டர்ன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஏற்கனவே சொன்னபடி இந்த எக்ஸாம்ஸ் எல்லாமே வந்து ஆன்லைன் எக்ஸாம் தான். இந்த எக்ஸாமோட டைமிங் பாத்தீங்க அப்படின்னா வந்து two hours and thirty minutes, அதாவது ரெண்டரை மணி நேரம் வந்து இந்த எக்ஸாம் இருக்கும். ஸோ எல்லா கொஸ்டினுமே பாத்தீங்க அப்படின்னா வந்து மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினா தான் இருக்கும். நீங்க சரியா எழுதுற ஒவ்வொரு கொஸ்டினுக்கு வந்து ஒரு மார்க் கிடைக்கும். அதே மாதிரி நெகட்டிவ் மார்க்ஸ் கிடையாது, இது நினைவுல வச்சுக்கோங்க. நெகட்டிவ் மார்க்ஸ் வந்து நீங்க இன்கேஸ் தப்பா ஆன்சர் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு நெகட்டிவ் மார்க்ஸ்லாம் கொடுக்க மாட்டாங்க. பட் வேற சரியா இருந்தா ஒரு மார்க் கிடைக்கும். ஸோ மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் எத்தனை கொஸ்டின்ஸ் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா மொத்தம் வந்து நூத்தி இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் இருக்குங்க. எக்ஸாம்ல வந்து பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் இருக்கும். இதுல எப்படி கொஸ்டின்ஸ் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வந்து மேத்ஸ் அல்லது பயாலஜி, நீங்க என்ன எக்ஸாம் அப்ளை பண்றீங்களோ ரெண்டு டைப் ஆஃப் எக்ஸாம்ஸ் இருக்கு. நீங்க பயாலஜி மேஜரா இருந்தா உங்களுக்கு பயாலஜி கொஸ்டின்ஸ் வரும், மேத்ஸ் மேஜரா இருந்தா மேத்ஸ் கொஸ்டின்ஸ் வருங்க. ஸோ மேத்ஸ் அல்லது பயாலஜில வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து நாற்பது கொஸ்டின்ஸ் இருக்குங்க. அதே மாதிரி வந்து பிசிக்ஸ்ல வந்து ஒரு முப்பத்தஞ்சு கொஸ்டின், கெமிஸ்ட்ரியில முப்பத்தஞ்சு கொஸ்டின், ஆப்டிடியூட்ல வந்து ஒரு பத்து கொஸ்டினும், இங்கிலீஷ்ல வந்து ஒரு அஞ்சு கொஸ்டின் இருக்குங்க. ஸோ மொத்தம் வந்து நூத்தி இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து எப்பயுமே வந்து இங்கிலீஷ்ல தான் இருக்கும், வேற எந்த லாங்குவேஜ்லயும் இருக்காது. ஸோ இந்த எக்ஸாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த விஐடி ட்ரிபிள் இ எக்ஸாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து ஒரே ஒரு டைம் மட்டும் தான் நீங்க எழுத முடியும், மல்டிபிள் டைம்ஸ் வந்து எழுத முடியாது அப்படிங்கிறது நினைவு வச்சுக்கோங்க. அதனால உங்களோட தரோ ப்ரிப்பரேஷன் இருந்தால் மட்டும் தான் இந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ண முடியும். ஸோ ஒரு டைம் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும், செகண்ட் சான்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஸோ இந்த எக்ஸாம் வந்து நீங்க எங்க எழுதலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து அக்ராஸ் கண்ட்ரிஸ், இந்த படத்துல தெரியுது பாத்தீங்களா, அக்ராஸ் கண்ட்ரிஸ் வந்து நிறைய வேரியஸ் எக்ஸாம் சென்டர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டில் வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து சென்னை, கோயம்புத்தூர், ஈரோடு, காஞ்சிபுரம், கும்பகோணம், மதுரை, நாகர்கோவில், சேலம், திருநெல்வேலி, திருச்சிராப்பள்ளி, வெள்ளூர் இங்கெல்லாம் வந்து உங்களால வந்து எக்ஸாம்ஸ் எழுத முடியும். ஸோ அக்ராஸ் கண்ட்ரில வந்து நிறைய வேரியஸ் கேம்பஸஸ் வந்து இருக்கு. ஸோ இந்த நீங்க வந்து இந்த செலெக்ஷன் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வந்து ரேங்க் பேஸ்டு தான். நீங்க வந்து எப்படி என்ன ஸ்கோர் பண்ணிருக்கீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் வந்து அந்த ரேங்க் பேஸ்ல தான் வந்து உங்களுக்கு வந்து செலெக்ஷன்ஸ் இருக்கும். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து ஆன்லைன் கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க. நீங்க எக்ஸாம் எழுதி முடிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து ஆன்லைன் கவுன்சிலிங் வந்து கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்க போயிட்டு என்ன கேம்பஸ், என்ன இது, என்ன கோர்ஸ் வேணும் அப்படிங்கறத வந்து நீங்க வந்து சூஸ் பண்ணலாம். இன்கேஸ் உங்களோட ரேங்க் வந்து ஒன் லேக்குக்குள்ள இருக்கு அப்படின்னா வந்து நீங்க வந்து இந்த நாலு கேம்பஸ்க்குமே அப்ளை பண்ண முடியும். அதாவது வந்து வெள்ளூர், சென்னை, ஏபி அமராவதி, போபால் இந்த நாலு கேம்பஸ்க்குமே வந்து நீங்க அப்ளை பண்ண முடியும். வேறஸ் உங்களோட ரேங்க் வந்து ஒன் லேக்குக்கு மேல இருக்கு அப்படின்னா வந்து நீங்க வந்து போபால் அண்ட் அமராவதி இந்த ரெண்டு கேம்பஸ்க்கு மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். சென்னையிலையும் வெள்ளூர்லையும் உள்ள கேம்பஸ்க்கு வந்து நீங்க வந்து அப்ளை பண்ண முடியாது. இது நினைவு வச்சுக்கோங்க. ஸோ உங்களோட மார்க் வந்து நல்ல மார்க்கா இருந்து ஒன் லேக் ரேங்க்குள்ள இருந்தால் மட்டும்தான் வந்து நீங்க வந்து இந்த கோர்ஸ்க்கு வந்து சாரி இந்த நாலு கேம்பஸ்க்குமே வந்து அப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி இவங்க வந்து சில ஸ்காலர்ஷிப் ப்ரோக்ராமும் பண்றாங்க. இந்த ரேங்க் ஹோல்டர்ஸ், அதாவது வந்து இந்த எக்ஸாம்ல வந்து நீங்க வந்து ரேங்க் வந்து ஒன் டு டென்ல இருந்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து டியூஷன் ஃபீ வந்து வெய்வ் பண்ணிடுவாங்க. ஆல் the four இயர்ஸ்க்கும் வந்து உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து டியூஷன் ஃபீ வந்து வெய்வர். அதே மாதிரி வந்து லெவன்ல இருந்து ஃபிஃப்டிக்குள்ள இருந்தீங்க அப்படின்னா வந்து செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து வெய்வர் கிடைக்குங்க உங்களுக்கு. அதே மாதிரி ஃபிஃப்டி ஒன் டு ஹண்ட்ரட்குள்ள இருந்தீங்க அப்படின்னா வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வெய்வர் கிடைக்கும். ஸோ ஒன் not ஒன்ல இருந்து ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ள இருந்தது அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வெய்வர் கிடைக்கும். அப்போ பாத்துக்கோங்க, கிட்டத்தட்ட கரும்பு தின்ன கூலி மாதிரி தாங்க. ஒரு நல்ல கோர்ஸ் ஒரு நல்ல யூனிவர்சிட்டியில படிக்கிறதுக்கு நீங்க எக்ஸாம்ல வந்து ஒன் டு டென் ரேங்க்குள்ள வந்தீங்க அப்படின்னா வந்து hundred percentage tuition fee waiver கிடைக்கும். உங்களால வந்து ஃப்ரீயா வந்து இன்ஜினியரிங் இன்ஜினியரிங் கோர்ஸ் முடிச்சுட்டு வெளியே வர முடியும். அதுவும் ஒரு டாப் யூனிவர்சிட்டியில இருந்து கண்டிப்பா ஒரு நல்ல பிளேஸ் பிளேஸ்மெண்ட் ஆகி உங்களால வெளியே வர முடியும். அதனால வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க இந்த எக்ஸாமுக்கு. இந்த எக்ஸாம் வந்து யூஸ்வலா வந்து எப்போ கால்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க அப்ளை பண்ண வேண்டியது பாத்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து மார்ச் மாசத்துக்குள்ள, மார்ச் முப்பத்தி ஒன்று தான் லாஸ்ட் டேட்டா இருக்குங்க. ஸோ அதுக்குள்ள நீங்க அப்ளை பண்ண வேண்டியிருக்கும். மார்ச் ஃபர்ஸ்ட் வீக் அல்லது வந்து பிப்ரவரி கடைசிலேயே வந்து கால்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. ஸோ மார்ச் முப்பத்தி ஒண்ணுக்குள்ள வந்து நீங்க அப்ளை பண்ண வேண்டியிருக்கும். எக்ஸாம் பாத்தீங்க அப்படின்னா வந்து நார்மலா வந்து ஏப்ரல்ல இருக்குங்க. ஏப்ரல் செகண்ட் வீக் அல்லது தேர்ட் வீக்ல வந்து இந்த எக்ஸாம் வந்து வரும். அதே மாதிரி ரிசல்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா மேல வந்து ரிசல்ட் வந்துடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கவுன்சிலிங் நடக்கும். கவுன்சிலிங்ல வந்து நீங்க வந்து செலக்ட் பண்ணி போய்க்கலாம். ஸோ இந்த விஐடி ட்ரிபிள் இ இந்த எக்ஸாம் பத்தின தகவல்களோ அல்லது விஐடி பத்தின உங்களுக்கு இன்ஃபர்மேஷன்ஸோ வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரால்ல தெரிகிற இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். அவங்களோட contact number, phone number, email address, website எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த எக்ஸாமுக்கு நீங்க அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நீங்க வந்து H T T P S V I T triple E dot V I T dot A C dot in இந்த வெப்சைட்ல வந்து நீங்க அப்ளை பண்ணலாம். விஐடி பத்தின தகவல்கள் இந்த வெப்சைட் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வந்து triple triple W dot V I T dot A C dot in இதுல போய் பாத்தீங்க அப்படின்னா இந்த யூனிவர்சிட்டி பத்தின தகவல்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அவங்களோட ஃபோன் நம்பரும் அதுல கொடுத்துருக்காங்க, zero double four four six two seven seven triple five. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா விஐடி பத்தின தகவல்களும் விஐடி ட்ரிபிள் இ பத்தின இந்த எக்ஸாம் பத்தின தகவல்களும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுங்க, நல்லபடியா எக்ஸாம் எழுதுங்க, பாஸ் பண்ணுங்க, நல்ல பிளேஸ் ஆகுங்க. All the best.